என்ன?
ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு.
ஆமா.
ரெண்டாவது குழந்தைக்கு 2 வயசு முடிஞ்சிருச்சு.
சரி.
இப்ப வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டிய, வேலைக்கு போறியா எப்படி? நான் ஃபுல் சப்போர்ட் பண்றேன் உனக்கு. நான் சொல்லு, எங்கன்னு சொல்லு.
நான் காலேஜ் முடிச்சே 10 வருஷம் ஆச்சு. என்ன வேலை பார்த்தேன்னு எனக்கு மறந்து போச்சு. அவன் அவன் ஒரு மாசம் விட்டு போனாலே அடுத்த செமஸ்டருக்கு என்ன பேப்பர் வரும்னு மறந்துடும். இப்போ போய் நான் வேலைக்கு சேர்ந்து அவன் 7 வருஷமா என்னமா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்பேன். நான் 2 பிள்ளைங்களை பெத்து வளர்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுவேன். அதுகளே வச்சு வளர்த்து வாழ்க்கையை ஓட்டுமான்னு சொல்லுவான். அதை நான் கேட்டு வந்து உன்கிட்ட சொல்லி அழுகணும். அதுக்கு தானே?
இல்ல, அதுக்கு இல்லம்மா. இப்ப நான் வேலைக்கு கல்யாணம் முன்னாடி வேலைக்கு அனுப்புறேன்னு சொன்னேன். அப்புறம்
ஏய், நீ சப்போர்ட்டிவாவே இல்ல. நீ எனக்கு அகைன்ஸ்டா தான் இருந்திருக்க.
நான் என்ன பண்ற முடியும்?
என்னைய வீட்டுல உட்கார வச்சுட்டு இல்ல.
குழந்தைகள் இருக்கும்போது நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? குழந்தைகளை பாக்கணுமா இல்லையா?
நீ என் வேலைய பாரியா, பழி வாங்குவேன்.
என்ன வேலைக்கு போயிரு, மென்டல் ரத்தம் கொடுக்க வச்சுக்காத, வேலைக்கு போயிரு நீ.
இருக்கு.
ஐயோ, பயமுறுத்த பயம் வருது எனக்கு. ஏய், வேலைக்கு போமா நீ?
வா பாத்துக்கிறேன் வா. வாழ்க்கை பூரா என் கூட தானே இருக்கணும்.